நட்சத்திர பூஜை, கிரக பூஜைகள் அனைத்தும் முடித்திருக்கிறேன். அதனால கோயில் நிர்வாகிங்க ஒரு மூணு பேர் வாங்க. அக்னி தேவதை, பிறகு குல தெய்வம், பிறகு ஊர் தேவதை, அப்புறம் உங்களுக்கு இஷ்ட தேவதைன்னு ஒன்று இருக்கும், இஷ்ட கடவுள். அதை நினைத்து இந்த அக்னி தேவதையை யாக குண்டத்தை பற்ற வைக்கணும்.
டேய் ஆட்டாதடா ஐயா.
நான் சொல்லுவேன் நமோ நமோன்னு சொன்னா அது நீங்க சொன்ன மாதிரி அர்த்தம். ஆ ரெடியா? யாரு பற்ற வைக்கிறது? ஓம் குல தெய்வமே நமக்கு, ஓம் ஊரு தெய்வமே நமக்கு, ஓம் சுமுகாய நமக்கு, ஓம் கபிலாய நமக்கு, ஓம் லம்போதராய நமக்கு, ஓம் தூமகேதுவ நமக்கு, ஓம் பாலச்சந்திராய நமக்கு, ஓம் கஜகருணாய நமக்கு, ஓம் கணத்தேஜாய நமக்கு, ஓம் வக்கிரதுண்டாய நமக்கு, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக்கு, ஓம் மகா கணபதியே நமக்கு, ஓம் சுக்கலாம்பரதர விஷ்ணு, ஓம் சசிவர்ணம் சதுர்புஜம், ஓம் பிரசன்னவதனம், ஓம் ஜயோயாஸ், ஓம் சர்வ விக்னோபசாந்தியை, ஓம் முகிசிகவாகனை, ஓம் கனகஸ்தி தாமரகர்ண லம்பத சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ரி, ஓம் விக்ன விநாயகை பாத நமஸ்தி, அககஜனான பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதம் பக்தனம் ஏகதந்தம வாஸ்மிகை
ஸோ.
அநாதிலிங்கமே, அகண்டலிங்கமே, அப்புலிங்கமே, ஆதிலிங்கமே, ஆதாரலிங்கமே, ஆத்மலிங்கமே, ஆதித்யலிங்கமே, ஆபத்பாதவலிங்கமே, ஆரஞ்சலிங்கமே, ஈஸ்வரலிங்கமே, உட்கரலிங்கமே, ஊத்துவலிங்கமே, ஏகாந்தலிங்கமே, ஓங்காரலிங்கமே, கனகலிங்கமே, ஆரஞ்சலிங்கமே, காசிலிங்கமே, காஞ்சிலிங்கமே, அனைத்திலிங்கமே, பெரியலிங்கமே, குருலிங்கமே, கேதாரலிங்கமே, கைலாசலிங்கமே, கோடிலிங்கமே, சக்திலிங்கமே, சங்கரலிங்கமே, சகசரலிங்கமே, சங்காரலிங்கமே, சாசிலிங்கமே, சாலகிராமலிங்கமே, சாந்தலிங்கமே, சிவலிங்கமே, சித்திலிங்கமே, சிதம்பரலிங்கமே, சுந்தரலிங்கமே, சூஸ்மலிங்கமே, சூலாலிங்கமே, அடிகலிங்கமே, சைதன்யலிங்கமே, தீபலிங்கமே, ஜோதிலிங்கமே, நாகலிங்கமே, நளினலிங்கமே, நித்தியலிங்கமே, நிர்மலலிங்கமே, ஹரலிங்கமே, பஞ்சலிங்கமே, பஞ்சாச்சரலிங்கமே, பத்திரலிங்கமே, பக்தலிங்கமே, பாபநாசலிங்கமே, ஞானலிங்கமே, பூஜலிங்கமே, பூதலிங்கமே, பூர்ணலிங்கமே, புவனலிங்கமே, புவனலிங்கமே, பூஜைலிங்கமே, மரகதலிங்கமே, மகேஸ்வரலிங்கமே, மார்கபந்தலிங்கமே, மிருத்யுஞ்சயலிங்கமே, முத்திலிங்கமே, மூலலிங்கமே, மூர்த்திலிங்கமே, பேருலிங்கமே, ஞானலிங்கமே, ஞானலிங்கமே, மோனலிங்கமே, மோட்சலிங்கமே, விக்னலிங்கமே, யாகலிங்கமே, ருத்ரலிங்கமே, வாயுலிங்கமே, விஸ்வலிங்கமே, விசித்திரலிங்கமே, வீரியலிங்கமே, நீத்தியலிங்கமே, இருதயலிங்கமே, லிங்கோதமனலிங்கமே. நாடு செழித்து நல்ல மழை பெய்து, ஊரு செழித்து உத்த மழை பெய்து, பட்டி பெருகி பால் பானம் பங்கி நாட்டில் மக்கள் நலம் பெற்று வாழ அம்மாளுடைய அருளை பெற்று அனைவரையும் ஒற்றுமை சேர்த்து வைத்து வாழ வைத்து முன்னேற்றம் கொடுக்க வேண்டும். குழந்தை இல்லாத தாய்மார் குழந்தை பலம் கிடைக்க வேண்டும். நாகதோஷம், கல்யாண கன்னிதோஷம், கல்யாண தடைகை, முன்னார்கள் செய்த பாவங்கள் விலக வேண்டும். ஓம் ஜெகத்ராதா ஜெகநாதா ஜெகதீசா சனீஸ்வரா ஜெகத்பிதா கருட்சரிச கருடாஸ்மை பஞ்சன பகவான் பத்தி சோழபோ பூஜித வீதி பூஜன. ஓம் கிருஷ்ணவன்னி பிருகத்ரிபி பிருகத்கண்டி மகத்மதி மம சத்ருன் விநாசய கரணமே பார்வதபதிய ஹரஹர மகாதேவா.
ஏங்க மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க, யாராச்சும் கேக்குறீங்க?
ஓம் ஸ்ரீ ஓம் கிரீம் பட்சிமுக வீர கருடாய பஞ்சமுகி வீர கணபதி மமம் சகல விஷகரணாய ஸ்வாக குங்குமாங்கி வரணாய குந்தேந்து தவளாய விஷ்ணுவாக நமஸ்துபயம் சேமம் குரு சதா மம. ஓம் கிரீம் நம சிவாய சிவாய தத்குரு சாயித்மிகே வக்கரதுண்டாய் தேமகி ஓ தன்னோ தந்தி பிரசோதய நமக. கார்த்தியாய வித்மிகே கன்யோகுமரி தேமகி தன்னோ துர்கா பிரசோதயாத நமக. தேவி பிராம்பினி வித்மிகே மகாசக்தி சாதேமகி தன்னோ சக்தி பிரசோதய நமக. ஓம் சரஸ்வதி நமஸ்துப்பை மரதே கார்பணி வித்யாரமம் கரிசியாமி சித்தீர் பவதிமே சதா. நாராயணாய வித்மகே வாசுதேவை தேமகி தன்னோ விஷ்ணு பிரசோதய நமக. ஓம் பூர்வ போஜவ தச்ச விதிரணியம் வர்க்கோ தேவசி தேமகி தியோ யான பிரசோதய நமக. தத்புருஷ வித்மகி மகாதேவ தேமகி தன்னோ ருத்ர பிரசோதய நமக. ஓம் துளசியாய வித்மகே திரிபுராய தேமகி தன்னோ துளசி பிரசோதயாத நமக. ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்ராய தேமகி தன்னோ அனுமான் பிரசோதயாத நமக. ஸ்ரீ ராம ராம ராமதி ரம ரம மனோரம கஸ்ராம தத்துல்யம் ராமநாம வரணே கைனே வாச மணியேந்திரிய வா புத்தித்மனவா பிரக்ருதா ஸ்வாபாவே கரேமி எத்தத் சகலம் பரஸ்மை நாராயணேதி சமர்ப்பயாமி. ஓம் நம சிவாய.
அழுகு வராது.
ஸ்ரீராமஸ்ய காரியபாராயணம் ஈஸ்வரம் பிரதம் சூலம் ஈசான்ய ரகதின் கரிம் உதயகர்மணி வீரம் உதார சரிதி பபும் பூர்வே கொத்ததி விருசா எம் கவிம் புரஸ்தமன்வயா இச்சாக்கால ஐனஜாந்தம் ருக்கியமான் பலான்விதம் ரூகாரஜாரோத்பத்தி ஞான பண்டித மானசம் குளுத்தியா சுவர்ணம் உத்தாரண விதாயகம் வேதமான சரீரம் ராஜமான முகாக்கிருதிம் நமாமி ராமதூதம் சர்வகாரியார்த்த சித்தையே.
வீசி தான் போடுவாரு.
அஸ்வத்வஜாவித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரி பிரசோதயர்மகே பத்மவசாத்மிகை ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயார்மகே வீரத்வஜாத்மிகே வீக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயார்மகே கஜத்வஜாத்மிகே சுககஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயார்மகே பரிசத்வஜாத்மிகே ரூணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயார்மகே. ஓம் அஸ்வத்வஜாத்மிகே தண்ணீர்கஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயார்மகே காகத்வஜாத்மிகே பத்மகஸ்தாய தீமகி தீமகி தன்னோ ராஜ பிரசோதயார்மகே அஸ்வத்வஜாத்மிகே உலகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயார்மகே. ஓம் சமர்ப்பயாமி ஸ்வாஹே. நம சிவாய சிவாய.
நம சிவாய.
ஓம் பிரமாய விஷ்ணுவாய திருமூர்த்தியாய நாராயணாய. ஓம் திருலோகையாய நமக. ஓம் நவகிரகநாயகனே நமக. ஓம் கிரகநயே நமக. ஓம் சுக்கிர வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்கணம் குருமே தேவ சர்வகாரியாச சர்வதாய நமக. ஓம் சமர்ப்பயாமி
தண்ணி
இல்ல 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 அவ்வளவுதான்,
ஸ்வாஹே.
போதும், அவ்வளோ.
கரெக்டா தான் போட்டுருவாரு.
அபிஷேகத்துக்கு போயிருக்கிறீங்க, பல கோயில் அத வீட்டு புண்ணிய தனத்துக்கு போயிருக்கிறீங்க. அதற்கெல்லாம் போனா இந்த ஏகம் நடத்துறாங்க. வீட்டுல புது வீடு கட்டினாலும் இந்த மாதிரி ஏகம் நடத்துவாங்க.
ஆமா,
கோயில் கும்பாபிஷேகம் செய்தாலும் இந்த யாகம் நடத்துவாங்க.
நடத்துவாங்க.
யாகம் நடத்துவதற்கான காரணங்கள் என்ன நம்ம இதுவரைக்கும் தெரிஞ்சிருக்கலாம், புராணங்கள் படித்தவர் இருக்கலாம், தெரியாதவர் இருக்கலாம், இல்ல மூட நம்பிக்கையில போயிருக்கலாம்.
ஆ இருக்கலாம். ஆ
ஆமா ஆமா.
அதனால அதற்கான விளக்கங்களை சொல்றேன்னு தெரிஞ்சுக்கங்க.
ஆ
ஆ
ஆ
இந்த யாக குண்டத்துல நூத்தி எட்டு மூலிகை ஹோமங்கள் கலந்து
ஆ ஆ ஆ
ஆ
போட்டு ஒவ்வொரு நூத்தி எட்டு மூலிகைக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை சொல்லுவார் பிராமணர் என்று சொல்லக்கூடிய ஐயர்.
ஆ ஆ
ஐயரு
ஆ
ஐயர் சொன்னா தான் பலிக்கும், நாம சொன்னா பலிக்காதனால கிடையாது.
இல்ல,
ஆமா.
மந்திரம் என்பது அனைவரும் கற்று ஓதுகின்ற ஒரு மந்திரம்.
ஆ ஆ ஆ ஆ
அனைவருக்கும் பொது.
ஆமா, அந்த மந்திரத்தை
ஆ ஆ
ஆ
அவர்கள் சொல்லி
ஆ
ஆ
அதற்கே உச்சாரணம் செய்து சக்தியை கொடுப்பார்கள்
ஆ
ஆ
அந்த பிராமணர்கள்.
ஆ
ஆமா.
நாம் அந்த விரதம் இருந்து
ஆ
ஆ ஆ
அந்த மந்திரங்களை படிப்பதில்லை, அதை கற்றுவதற்கு யாரும் ஆர்வம் காட்டுவதில்லை.
ஆ இல்ல இல்ல.
அப்படி அதனால
ஆ
ஆ
அது பிராமணரிடத்திலே தன் வசப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
அதனால இந்த நூத்தி எட்டு மூலிகை நூத்தி எட்டு மந்திரங்களை சொன்ன உடனே
ஆ ஆ
ஆ
ஒவ்வொரு வீடு கட்டுவாங்க.
ஆ
ஆ ஆ
பக்கத்து வீட்டுக்காருக்கு பொறுக்காது, இல்ல எதிரிகளுக்கு பொறுக்காது.
ஆ ஆ
ஆ ஆ
அவங்க மந்திரங்களோ தந்திரங்களோ செய்வினையை செய்து அந்த வீடு கட்டாத மாதிரி பண்ணுவாங்க.
ஆ ஆ அதான் போறாரு பாருங்க.
இல்ல கோயில் கட்டுவோம், கோயில் வேலை நடக்க
இல்ல இல்ல இல்ல,
காக்கா பகவான் கம்முன்னு நீ பாணி பண்ணிக்கிட்டு.
அது காக்காயா அவ்வளோ உயரத்தில் பறக்குது உனக்கு.
ஆமா.
அதனால
கேளுங்க, ஊனு கேளுங்க, இதை கேளுங்க, ஊனு கேளுங்க.
பிறகு இதை மூலிகையில போட்டு மந்திரங்களை சொன்ன உடனே காத்து கருப்பு கந்திச்சி கோம்பல் பேய் பிசா பில்லி சூனியம். அதுலயும் பாரு, இந்த காற்று வருதல்ல அக்கினி தீ போட்டு இப்படி எரியறதை விட அப்படி குபு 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 என்று புகையா வரணும். அந்த புகையை சுவாசித்தா நம் மேல உடல்ல இருக்கிற பிணி, நோய், பீடைகள், துஷ்ட தேவதைகள் எதுவா இருந்தாலும் விட்டு விலகிறோம். அது ஒரு கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டால் அவர்கள் மூன்று கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணுமா? அந்த மூன்று கும்பாபிஷேகத்தில் கலந்தால் அவர்களுக்கு அவர்களுக்கு எதிரியால வருகிற துன்பங்களே வராது. கடவுள் துணை நிச்சயமா இருக்குமா? அதற்காக தான் மூன்று கும்பாபிஷேகத்துல கலந்துக்குவாங்க. அதே போலதான் வீடு கட்டினாலும் ஏதாவது பூசணி கட்டுவாங்க. எதுக்கு? கண் திருஷ்டி படும். அந்த கண் திருஷ்டி பட்ட உடனே பூசணியும் கெட்டு போயிடும். அந்த மாதிரி அந்த துஷ்ட தேவதைகள் கண் பார்வையெல்லாம் படாமல் இருப்பதற்காக இந்த யாக பூசை செய்து இந்த காற்றை சுவாசித்தால் பீடைகள் நீங்கி ஆண்டவனுடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று நல்ல வரங்களையும் அருளையும் பெற்று அதாவது ஆரோக்கியத்தோடு வாழலாம் என்பதற்காகத்தான் இந்த யாகம். சரி, கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனாதான் ஆண்டவன் வரம் கொடுப்பாரா? கடவுள் என்பது நல்லவன் யாரு கெட்டவன் யாரு என்பதை அறிந்து இன்னாருக்கு இன்னார் என்று அவர்களுக்கு தண்டனையோ வரமோ அளிப்பது கடவுளுடைய வேலை.
ஆமா சைலன்ஸ்.
கோயிலுக்கு போறோம். அங்க போயிட்டு வந்த உடனே என் குடும்பம் நல்லா இருக்குது, நான் ஒரு வேண்டுதலை வச்சேன் குழந்தை இல்ல, போயிட்டு வந்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு, இல்ல வேலை வாய்ப்புக்கு வச்சேன் போயிட்டு வந்தா வேலை கிடைச்சிருச்சு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஆண்டவனுடைய கடைக்கண் பார்வைப்பட வேண்டும். அதை விட இப்ப எல்லாரும் பாரு, செல்லுல போட்டோ எடுக்கிறாரு, நம்ம வீட்டுல டிவி இருக்கிறது, ஒயரோ எந்த ஒரு தொடர்பும் இல்லாம அங்க எங்கேயோ நடக்கிற நிகழ்ச்சி நம் வீட்டுல பார்க்கிறோம். எப்படி நம்ம வீட்டுல வந்து ஆடுறாங்களா? கதிர் வீச்சு என்ன வீச்சு? படிக்கிற பிள்ளைங்களுக்கு புரியும். கதிர் வீச்சின் மூலமாக அப்படியே வானத்தின் மூலமாக பரவி வந்து நம் வீட்டில் இருக்கிற அந்த டிவியிலே தெரிகிறது. அதே போலதான் இப்ப இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்றீங்க. கும்பாபிஷேகம் பண்ணா கலசம் வைக்கிறாங்க. கலசம் வைத்தால் அழகா
ஆமா, கீழே தான் போச்சு.
அதனால அந்த கலசம் வைக்கிறாங்க. அந்த கலசம் வைத்து பிராமணர்கள் நூத்தி எட்டு மந்திரங்களை சொல்லி என்ன பண்றாங்கன்னா, அதற்கு ஐந்து பஞ்சலோகத்தால உண்டாக்கப்பட்ட கலசத்திற்கு தெய்வ சக்தி மந்திரத்தால் உண்டாக்குகிறாங்க. அம்மா, நான் சொல்றது கேளு,
அமைதியா கேளுங்க. அதெல்லாம் அதெல்லாம் அதை சொல்லலாம்.
இப்ப நான் இதை ஏறிக்குவேன்.
அமைதியா கேளுங்க.
நாளைக்கு இந்த அர்த்தங்களும் விளக்கங்களும் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது.
ஆ
கோயிலுக்கு போனா தான் வரம் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்காதா அப்படின்னு எல்லாம் சில பேர் கிராஸ் கேள்வி கேட்பாங்க.
ஆ
கோயிலுக்கு போறதுக்கான காரணத்தை சொல்றேன்.
ஆ ஆ.
அந்த கோயில்ல அந்த கலசத்திற்கு ஒரு சக்தியை கொடுத்து ஒரு கதிர் கதிர்வீச்சு.
ஆ. ஆ. ஆ ஆ.
இப்ப ஒரு சர்க்கஸ் பார்க்க போவீங்க, அந்த சர்க்கஸ்ல பாரு ஒரு ஒரு- ஒரு ஒளி இப்படி வீசிட்டே இருக்கும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி அந்த கலசத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த ஒளி வீசி நம்ம கண்ணுக்கு தெரியாது, அப்படி வீசிக்கிட்டு இருக்கும்.
ஆ. ஆ ஆ ஆ.
அந்த வீசிக்கிட்டு இருக்கும் போது அந்த ஆண்டவனுடைய சன்னிதானத்தில் அந்த எல்லை பகுதியில நம்ம கால் எடுத்து வைத்தால் அந்த கதிர்வீச்சு நம்ம மேல படும்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம மேல பட்டா பாவங்கள், செய்வன கோளாறு, கண்டிஷ்டி எதுவா இருந்தாலும் அது நீங்கும் என்பதற்காகத்தான் ஆண்டவன் கலசம் வைக்கப்பட்ட கோயிலுக்கு தான் அவ்வளவு ஒரு சக்தி.
ஆ. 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 ஆ ஆ. ஆ. ஆ
அந்த கலசம் வைக்கப்பட்ட கோயிலுக்கு இந்த மாதிரி ஏழுமலை கோயில கலசம் இருக்கும், ஓம் சக்தி கோயில கலசம் இருக்கும், ஐயப்பன் கோயில கலசம் இருக்கும், பழனிமலை முருகன் கோயில கலசம் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ஆ.
கலசம் இல்லாத கோயிலுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ஆ. ஆ
அந்த கலசத்துக்கு அவ்வளவு சக்தியை கொடுத்து பிராமணர்கள் மந்திரங்களை சொல்லி வேதங்களை சொல்லி அந்த சக்தியை கொடுத்து ஒளி வீசும்படி ஏற்பாடு செய்து விடுவார்.
ஆ. ஆ. ஆ.
அது ஒரு குறிப்பிட்ட காலம், பன்னெண்டு வருஷம், பத்து வருஷம், எட்டு வருஷம், கால் மண்டலம் அப்படின்னு.
ஆ. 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 ஆ.
அதுக்கு மேல திரும்பி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணா தான் அதுக்கு சக்தி வரும்.
ஆ
அது போல இந்த ஆண்டவனை நம்பி நம்பிக்கை தான் தெய்வம்.
ஆ ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு மனிதருக்கு இரண்டு பக்கம் இரண்டு கை, மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வேண்டும்.
ஆ. ஆ.
நம்பியவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன்.
ஆ. ஆ.
அதே போல நம்பிக்கையோடு கடவுள் இதுதான் என்று நம்ம கல்ல வைத்து கும்பிடுறோம் இல்ல, அதை மனசார கும்பிடணும், சந்தேகத்தோட கும்பிடக்கூடாது.
ஆ. ஆ. ஆ ஆ. ஆ.
இது நமக்கு தெய்வம்.
ஆ.
இன்றைக்கு இதுதான் கடவுள்.
ஆ. ஆ.
இந்த கடவுளை நம்பி நாம் தவத்துக்கு அர்ஜுனன் போறாரு, வழி அனுப்பி வைத்து நீங்க மனசுல ஏதோ நினைச்சிருப்பீங்க.
ஆ. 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 ஆ.
அந்த காணிக்கை போடும்போது எனக்கு இந்த வேண்டுதல் வச்சிருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், என் உடல் வலி கோளாறு நீங்கணும், எதிராளி செய்வன திருஷ்டி பார்வை நீங்கணும், கண் பார்வை விலகணும், தொழில் முன்னேற்றம் வரணும், புருஷ முன்னாட்டுகள் அன்றாட சண்டை வந்துட்டு இருக்குது, சந்தோஷமா இருக்கணும், வரத்துல போற தரத்துல எங்க புருஷனுக்கு வண்டி காப்பு பாதுகாப்பு வேணும், செய்யற தொழில எதிராளிங்க அதிகமா இருக்கிறாங்க, அந்த எதிராளிகளை பகையில நீக்கி எலுமிச்சங்கனியாக கொடுப்பாங்க.
ஆ. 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 ஆ.
அதனால நம்பிக்கையோடு எனக்கு விடை கொடுத்து வழி அனுப்பி வைப்பீர்கள்.
ஆ. ஆ. ஆ.
அரிசி போட்டு அனுப்புவதற்கு சொல்லிட்டேன், அரியும் அந்த சிவனா ஆசீர்வாதம் கொடுக்கறதுன்னு சொல்லி, அதனால ஒவ்வொரு படியாக அடியெடுத்து வைத்து நான் புறப்படுகிறேன்.
ஆ. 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 ஆ.
தொண்ணூறு அடி சப்பு கம்பத்தில் சிவனை காண அனைவருக்கும் சென்று வருகிறேன்.
ஆ. ஆ. ஆ.
விடை கொடுத்து அனுப்புவார்கள்.
ஆ.